வெள்ள பாதிப்பு பகுதிகளில் மழைநீரை வெளியேற்ற அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளது என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிவாரண மருத்துவ முகாம், அடிப்படை வசதிகளையும் துரித நடவடிக்கையாக அரசு செய்து வருகிறது. அமைச்சர்கள் கே என் நேரு, ஏவா வேலு, தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா, அமைச்சர் M R K Panneerselvam Chennai மாநகராட்சி ஆணையரிடமும் நிவாரணப் பணி குறித்து கேட்டறிந்தார் அமைச்சர் உதயநிதி. அம்பத்தூர் தொழிற்பேட்டைக்குள் மழைநீர் புகுந்துள்ளதால் நூறுக்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் பாதிப்படைந்துள்ளன. இரண்டாயிரம் தொழிலாளர்கள் வேலையை இழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக தொழில் நிறுவனங்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். மழை வெள்ளத்தால் பால் சென்றடைய முடியாத இடங்களுக்கு சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும் என ஆவின் முகவர்கள் மற்றும் விற்பனையாளர்களுக்கு பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் அறிவுறுத்தியுள்ளார். தாம்பரத்தில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டுள்ள Kumaran Nagar, C T O colony, F C Nagar, Moovendar நகரில் உள்ள குடியிருப்புகளுக்கு ஹெலிகாப்டர் மூலம் உணவு விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. மூர் மார்க்கெட் வளாகம், ஆவடி, திருவள்ளூர் அரக்கோணம் வழித்தடத்தில் புறநகர் ரயில்கள் இயக்கப்படுகிறது. இன்று பிற்பகல் மூன்று மணி முதல் ஒரு மணி நேர கால இடைவெளியில் ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. சென்னையில் மிக்ஜாம் புயல் மழையால் பாதிக்கப்பட்டுள்ள பகுதிகளில் நடமாடும் கடைகள் மூலம் காய்கறி விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. செங்கல்பட்டு திருக்கழுக்குன்றம் அருகே குளத்தில் குளித்த இரண்டு சிறுவர்கள் நீரில் மூழ்கி பலியாகினர். புயல் மழை பாதிப்பு காரணமாக தமிழ்நாடு முழுவதும் அரையாண்டு தேர்வு தேதி மாற்றப்பட்டுள்ளது. அனைத்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மேல்நிலை வகுப்புகளுக்கு டிசம்பர் ஏழு மற்றும் எட்டாம் தேதிகளில் நடைபெற இருந்த தேர்வுகள் டிசம்பர் பதினான்கு மற்றும் இருபதாம் தேதிகளில் நடைபெறும் என பள்ளிக்கல்வி இயக்குநர் தெரிவித்துள்ளார். மழை வெள்ள நிவாரணப் பணிகளில் அரசு முழுவீச்சில் செயல்பட்டு வருவதாக ஐகோர்ட்டில் தமிழ்நாடு அரசு தகவல் அளித்துள்ளது. தமிழ்நாடு அரசு சார்பில் கூறப்பட்டதை சென்னை உயர்நீதிமன்றமும் ஏற்றுக்கொண்டது.